கோவையில் நடைபெற்ற ஸ்ரீ நாராயணகுரு தமிழக பேரவையின் செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டத்தில் அரசின் கவனத்தை ஈர்க்கும் விதமாக பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது ஸ்ரீ நாராயணகுரு தமிழக பேரவையின் செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் கோவை கேரளா கிளப்பில் நடைபெற்றது இதில் கௌரவ ஆலோசகர்கள் சாந்தப்பன் அஜித்குமார் தலைவர் செந்தாமரை நிறுவனர் கேரல் விஸ்வநாதன் சேர்மன் டாக்டர் ரவீந்திரன் பொதுச் செயலாளர் சுதீஷ் பொருளாளர் பைங்கிலி சாஜில் இளைஞரணி செயலாளர்கள் அபிலாஷ் ராஜே சுசி மகளிரணி சரிதா விஜயலட்சுமி பிரதீப் மற்றும் கோவை பொள்ளாச்சி மேட்டுப்பாளையம் திருப்பூர் நீலகிரி கன்னியாகுமரி சேலம் சென்னை உள்பட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த நிர்வாகிகள் பங்கேற்றனர் இந்த பொதுக்குழு கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது இதில் நாராயணகுரு ஜெயந்திக்கு தமிழக அரசு விடுமுறை அளிக்க வேண்டும் தமிழகத்தில் நாராயணகுருவிற்கு மணிமண்டபம் அமைப்பதோடு அவரது வாழ்க்கை வரலாறு குறித்து டாக்டர் பட்டத்தில் இடம்பெற வேண்டும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள மருத்துவமனையை புண்ணியதலமாக அறிவிக்க வேண்டும் ஐந்தாவது மாநில மாநாடு திருப்பூர் மாவட்டத்தில் வரும் ஆகஸ்ட் மாதம் ஒன்பது மற்றும் பத்து தேதிகளில் நடைபெறுகிறது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது வணக்கங்க நம்ம ஈழவாத்திய தமிழக பேரமைப்பினுடைய செயற்குழு அண்ட் பொதுக்குழு கூட்டம் இன்று சிறப்பாக இங்கே நடைபெற்றது இந்த அமைப்பினுடைய நோக்கமே எங்களுடைய சமுதாய மக்களுக்கு நல் பணிகள் செய்யும் நோக்கத்துடன் ஆரம்பிக்கப்பட்ட இந்த இயக்கம் தமிழக அரசில் பல பல நல்ல காரியங்கள் கவர்மெண்ட்டிடம் எடுத்து சொல்லி சமுதாயத்துக்காக கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அதே மாதிரி எங்களுடைய நாராயண குருவுடைய பிறந்த நாளுக்கு குரு ஜெயந்திக்கு லீவு நாராயண குருவுக்கு தமிழகத்திலே மணிமண்டபம் அதேமாரி நாராயண குருவனுடைய வாழ்க்கை வரலாறு தமிழக யூனிவர்சிட்டியிலே பாடமாக பிஹெச்டி டாக்டரேட் பண்ணுறவங்களுக்கு பாடமாக கொண்டு வர வேண்டும் என்கின்ற கோரிக்கை இதெல்லாம் இன்னைக்கு வந்து எங்களுடைய பொதுக்குழு செயற்குழுவில் நிறைவேற்றிருக்கிறோம் சமூக தீர்திருத்தம் அப்படின்னா நம்ம பிற்படுத்தப்பட்ட மக்கள் காலாகாலமாக தமிழகத்திலே நூற்றம்பது இரநூறு ஆண்டு முந்நூறு ஆண்டு காலமா வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கூடலூர்ல இருந்து தேனி வரைக்கும் இருக்கக்கூடிய பார்டர்ல வாழ்ந்து கொண்டு கிராமங்களில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு மறுக்கப்பட்ட சில தமிழகத்தினுடைய தமிழ்நாட்டிலேயே வாழ்ந்து தமிழ்நாட்டில் எந்த விதமான அங்கீகாரமும் இல்லாம வாழ்ந்து கொண்டு ஒரு சர்டிபிகேட்டும் கூட கிடைக்காம வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் அவங்களுக்கு வந்து இப்போ தான் இவ்வளோ நாள் போராட்டத்துக்கு அப்புறம் நாற்பது நாற்பத்தஞ்சு ஆண்டுகள் போராட்டத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதுல தான் எங்களுக்கு அந்த பிசி சர்டிஃபிகேட்டு போன கவர்மெண்ட்டிடம் கிடச்சிருக்கு அதில் இன்னும் எங்களுக்கு வந்து இந்த ஓபிசிங்கிற ஒரு இது வந்து இன்னும் வந்து கெசட்டில் வரல இந்த ஓபிசி வந்து க வந்தால் மட்டும்தான் நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்டினுடைய வேலைகளுக்கோ படிப்புக்கோ போய் சேர முடியும் அது இது வரைக்குமே அது கிடைக்கவில்லை அது வந்து தமிழக கவர்மெண்ட்டு இங்கேருந்து பரிந்துரை பண்ணி எங்களுக்கு டெல்லிக்கு அனுப்ப வேண்டும் அதனால் பெருந்தன்மையோடு நாங்கள் தமிழ கவர்மெண்ட்டோட கேட்டுக்கொள்வது எங்களுக்கு எப்படியாவது இந்த ஓபிசி சர்டிஃபிகேட்டை சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பெற்றுக் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம் ஏன்னா ரொம்ப பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் அதுவும் கூலி வேலைகள் செஞ்சு லேபராக வாழ்ந்து கொண்டு இன்னைக்கு ஊடகம் தேனி வரைக்கக்கூடிய கிராம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பார்டரில் இருக்கக்கூடிய கிராமங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அவங்களுடைய அடிப்படைக்காகத்தான் இந்த அமைப்பை உருவாக்கப்பட்டது இன்னைக்கு வரைக்கும் அந்த காலனிகளில் வந்து யாருமே கிராமங்களில் வந்து ஒரு டிகிரி படிக்க முடியல ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போக முடியல காரணம் வந்து ஒடு ஏன்னா இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லாத ஒரே காரணம் ஒடுக்கப்பட்ட மக்களாக இங்கே தமிழ் தமிழகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அவங்களுடைய சமூக தீர்திருத்தத்துக்காகத்தான் நாங்கள் இந்த அமைப்பை உருவாக்கணும் இந்த உருவாக்கி இந்த அமைப்பை உருவாக்கி பெற்றது தான் ரெண்டாயிரத்தி இருபதுல கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அதுக்கப்புறம் எங்களுக்கு இன்னும் ஓசி ஓபிசி கிடைக்கவில்லை அதுக்காக நாங்கள் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம் அது கூட சேர்ந்து குருவனுடைய தமிழகத்தில் குருவனுடைய ஜெயந்தி குரு ஜெயந்திக்கு நாங்கள் லீவை கவர்மெண்டிடம் கேட்டிருக்கிறோம் இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்திலே மூன்று தாலுக்காக்களுக்கு அந்த கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய அமைச்சர் மனோ தங்கராஜ் சார் அவர்கள் மூன்று தாலுகாவுக்கு லீவு வாங்கி கொடுத்துருக்கிறார் மறுபடியும் இருக்கக்கூடிய மூன்று தாலுக்காவில் எங்களுக்கு லீவு வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம் கண்டிப்பாக வாங்கி கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கிறார்கள் அதுக்கப்புறம் நாங்கள் பெரும்பான்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கோவை மாவட்டம் நீலகிரி மாவட்டம் திருப்பூர் மாவட்டம் சென்னை உள்பட அனைத்து மாவட்டங்களுக்கும் நாராயணகுருவுடைய பிறந்த நாளுக்கு நாராயணகுரு ஜெயந்திக்கு நாங்கள் லீவை தமிழ்நாடு கவர்மெண்ட் கேட்டிருக்கிறோம் பரிசு அவங்களும் பரிசீலிக்கிறதாக சொல்லியிருக்காங்க எங்களுக்கு அதையை தயவு செஞ்சு எங்களுடைய நாராயணகுருவுடைய லீவை வழங்குமாறு தாழ்வு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் அது மட்டும் அல்லாமல் அதை தமிழகத்தில் எங்களுக்கு வந்து நாராயணகுருக்கும் மணிமண்டபம் வேண்டும் என்றும் கவர்மெண்ட்டில் நாங்கள் கேட்டிருக்கிறோம் நாராயணகுருடைய பிஹெச்டி கோர்ஸ் எங்களுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் யூனிவர்சிட்டியில் பிஹெச்டி படிப்ப படிப்பவருக்காக அவருடைய வாழ்க்கை வரலாறு சரித்திரம் இதை வந்து அந்த காலேஜில் கொண்டு வர வேண்டும் கேட்டுக்கிறோம் அதையும் செஞ்சு கொடு செஞ்சு கொடுக்குறதாக சொல்லியிருக்கார்கள் அதே மாதிரி எங்களுடைய நாராயண குரு அவர்கள் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்திலே மருத்துவமலைங்கிற மருத்துவமனையில் தான் மோதமான தபசு இருந்த இடம் தியானம் செய்த இடம் ஃபஸ்ட்டில் அந்த இடம் வந்து இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து அது கோயிலாக கும்பிட்டுட்டு இருக்கிறோம் அதே வந்து நான் அதை வந்து ஒரு புண்ணிய ஸ்தலமாக பக்தர்கள் வந்து போகும் இடமாக தமிழக கவர்மெண்ட் அதை அறிவிக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம் எங்களுடைய முக்கியமான கோரிக்கை இன்னைக்கு தமிழகத்திலிருந்து பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டம் கூடலூர் பந்தலூர் மசனகுடி ஊட்டி குந்தா குன்னூர் கோத்தகிரி தாலுக்கிலிருந்தும் அதேமாதிரி கோவை மாவட்டத்திலிருந்து மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர் மதுக்கரை கிணத்துக்கடுவு பொள்ளாச்சி ஆனமலை வால்பாறை தாலுக்கில் இருந்தும் அதேமாதிரி திருப்பூர் மாவட்டத்திலிருந்து திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் திருப்பூர் மாவட்டத்தினுடைய பொல்ல உடுமலை தாலுக்கு திருப்பூரை மாவட்டம் அதே மாதிரி பழனி திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து திண்டுக்கல் பழனி கொடைக்கானல் அதே மாதிரி மதுரை கன்னியாகுமரி மாவட்டம் திருச்சி திருச்செங்கோடு நாமக்கல் சேலம் நெய்வேலி ஒசூர் சென்னை அனைத்து தாலுக்காக இருந்து இங்கே அனைத்து நிர்வாகிகளும் பொதுக்குழு செயற்குழி கலந்து வந்து இப்போ தான் எங்களோட மீட்டிங் முடிச்சி எல்லாம் கிளம்புனாங்க நீங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டீங்க எல்லாரும் கிளம்பிட்டாங்க ஓகே ஓகே தேங்க் யூ ஐந்தாவது மாநில மாநாடு திருப்பூர் ஆகஸ்ட்டு மாதம் ஒன்பது பத்து மாநாடாக அங்கே ஒன்பது பத்து ஆகஸ்ட் ஒன்பது பத்தில் மாநாடாக அஞ்ச ஐந்தாவது மாநாடு திருப்பூர் நடத்தறதுக்கு தீர்மானித்திருக்கிறோம்